இன்றைக்கி நம்ம ஆட்டு தலைக்கறி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
Welcome to b&c Tamil.
செக்கில ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்.
சமையலுக்கு தேவையான கல் செக்கு எண்ணெய் வகைகளை வாங்கணுன்னா ஸ்ரீ கந்தன் ஃபுட்ஸை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
தலைக்கறி 800 கிராம், கடுகு கொஞ்சம், வரமிளகா 4, கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா 4, 50 மில்லி கடலெண்ணெய், 100 கிராம் சின்ன வெங்காயம், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு. ஒரு குக்கரில் தலைக்கறி, மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், வரமிளகா, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி 6லேருந்து 8 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து கிளறிக்கலாம். இதில் வேக வச்ச தலைக்கறியை தண்ணியோடு சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். ஒரு கொதி வந்ததும் தனியாக எடுத்து வச்சுருக்கிற ஆட்டு மூளையில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி இதில் ஊற்றி நல்லா குக் பண்ணிக்கலாம். இதை மூடி வச்சு 5 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணி தண்ணி சுண்டுற வரைக்கும் குக் பண்ணி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சுவையான ஆட்டு தலைக்கறி வறுவல் ரெடி.